திருஞான சம்பந்தர் இங்கே ஏன் வந்தாரு? சீர்காழியில பிறந்து வெவ்வேறு சைவ தலங்களுக்கும் போய் சிவபெருமான் மேல பதிகங்களை பாடி வரக்கூடிய திருஞான சம்பந்தர் ஏன் இந்த திருமயிலைக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மயிலாப்பூர்ல சிவனேசன் சொல்லப்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு சின்ன பொன் குழந்தை இருந்துச்சு, ஒரு ஏழு வயசு இருக்கக்கூடிய குழந்தை. அந்த குழந்தையுடைய பேரு பூம்பாவை. எந்த பொன் குழந்தைய திருஞான சம்பந்தருக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவனேசர் அந்த குழந்தைய அன்போடு வளர்த்து வந்தாரு. திருஞான சம்பந்தர் பார்வதி தேவி கிட்டேயே ஞான பால் குடிச்சு அதுக்கப்புறமா சைவ சமயத்தை வளர்த்து வந்த கூன்பாண்டிய மன்னனையே நின்ற சீர் நெடுமாற பாண்டியனாக மாத்தி வந்த அந்த திருஞான சம்பந்தர், அந்த ஆளுடைய பிள்ளை, அவருடைய வருகையானது திருமயிலைக்கு கிடைக்கிறதுக்கே இந்த சிவனேசன் தான் காரணமா இருந்தாரு. ஆனா இதுல ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, அந்த ஏழு வயசு குழந்தைய அவர் வளர்த்து வர்றாரு. திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வளர்த்து வரக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒரு நாள் நந்தவனத்துக்கு பூஜைக்காக இந்த சின்ன குழந்தையானது அவளுடைய தோழிமார்களோடு சேர்ந்து பூ பறிக்க போயிருக்காங்க. அங்க போயிருந்த இடத்துல ஒரு நாகப்பாம்பு தீண்டி அந்த சின்ன குழந்தை நந்தவனத்திலேயே இறந்து போயிருது. ஆனா திருஞான சம்பந்தருக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வளர்த்து வந்தமே, இப்படி பொண்ணு செத்து போச்சே, திருஞான சம்பந்தர் வர்ற வரைக்கும் இந்த பொண்ணை இங்கேயே தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சிவனேசன் சொல்றாரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் எடுத்து சொன்னதுனால வேற வழி இல்லாம அந்த பொண்ணை எரிச்சு சாம்பலாக்கி மிஞ்சி போன எலும்புகள் சாம்பல் இதெல்லாம் சேர்த்து ஒரு பானையில மட்டும் வச்சு அஸ்தியை கரைக்காம அஞ்சு வருஷ காலங்கள் பத்திரமா பாதுகாத்து வந்தாரு. அஞ்சு வருஷம் கழிச்சு திருவொற்றியூருக்கு நம்முடைய ஆளுடைய பிள்ளை திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து மயிலாப்பூருக்கு இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சிவனேசன் வேண்டி விரும்பி திருஞான சம்பந்தரை கூட்டி வராரு. திருஞான சம்பந்தர் இங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்காக வளர்த்து வந்த பொன் குழந்தை இப்படி நாகம் தீண்டி இறந்து போனா அவளை எரிச்சு அந்த சாம்பலை எலும்பை வச்சிருக்கேன் சாமி, நீங்க தான் அருள் புரியணும்னு சொல்லிட்டு சிவனேசன் திருஞான சம்பந்தர் காலில் விழுகிறாரு. திருஞான சம்பந்தரும் இங்க இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் முன்னால போய் பதினோரு பதிகங்களை பதினோரு பாட்டுகளை பாடுறாரு. அதை பூம்பாவை பதிகம்னு சொல்றாங்க. ஏன் பூம்பாவை பதிகம் அப்படின்னு சொன்னா, இங்க பூம்பாவைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த சின்ன குழந்தை இறந்து போனாலே அந்த குழந்தையுடைய அஸ்தியை வச்சுக்கிட்டு சாமி முன்னால பதினோரு பாட்டுகள் பாடும்போது அந்த பதினோராவது பாட்டு முடியும் போது அந்த பானையானது உடைபட்டு அதுல எலும்பும் சாம்பலுமாக இருந்த அந்த பூம்பாவை மறுபடியும் உயிரோட எழுந்து ஒரு முழு பெண்ணாக நிற்கிறா. ஏழு வயசு குழந்தை அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இறந்து போயிருக்கா. இன்னைக்கு உயிர் பெற்று வரும்போது